Hey ladies, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு சூப்பர் சர்ப்ரைஸ். சேச்சி வந்து இன்னைக்கு வெளியில போயிட்டு என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னா மைக் மைக்கு அப்புறமா மைக் செட்டு, இது என்ன சேச்சி ஸ்பீக்கர். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. வாவ், ரொம்ப அழகா இருக்கு. அவங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை மைக்கு வாங்கிட்டு வரணும். சேச்சி ஒரு ரெண்டு லைன் பாடு பார்ப்போம்.
வேண்டாம், கோஆபரேட் ஆகுது.
சரி, ஹலோ ஹலோ சொல்லு.
Hello hello, mic testing mic testing, one two three four.
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்குது. ஆக்சுவலா சேச்சி முன்னாடியே ஒரு ஸ்பீக்கர் வாங்கி வச்சிருந்தாப்ல, அதுல பாட்டு மட்டும் கேட்பாங்க.
அது எ எதுக்குமே உதவாது.
இந்த இது வாங்குனாங்க. இது என்னாச்சுன்னு தெரியல, ஒர்க்கே ஆகல போல. என்ன ஒர்க்கே ஆகலல்ல.
ஏதோ இப்படி வாய்க்குள்ள வச்சாதான் அது ஒர்க் ஆகுது.
இது வாங்குனாங்க, அப்புறம் இது வாங்குனாங்க. பணக்காரி தெரியுமா?
ஏய், போடி.
ஆனா ரொம்ப நாள் ஆசை நிறைவேறிட்டு அவங்க மூஞ்சில உள்ள சந்தோஷத்தை பாருங்க.
Hello hello, mic testing mic testing.
ரெண்டு லைன் பாடுப்பா, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு சேச்சி.
சாகரம் மாறிலேற்றும் கதிரோன் வீணெறிഞ്ഞു
ஏய் ஒரு நிமிஷம் இரு, நான் நீ ரெண்டு பாடிட்டு இரு, நான் வெளியில போய் சத்தம் எப்படி கேக்குன்னு பாக்கேன்.
കാടലയിൽ.
வெளியில பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடாது. நீ ரெண்டு லைன் பாடு சீக்கிரம்.
ആ,
பாடிட்டே இரு.
ആ,
பரவாயில்ல, கொஞ்சம் மெதுவா தான் கேக்கு.
ആയിരം പൊന്മയൂരം കടലിൽ നൃത്തമാടും, ആയിരം ജ്വാലയായി കതിരോൻ കോടയാടും.
சூப்பர், நல்லா இருக்கு சேச்சி, சூப்பரா வாங்கிட்டு வந்திருக்க. நல்லா பிராக்டிஸ் பண்ணு, நல்ல பாட்டு பாடு.
லிரிக்ஸ் தெரியல, எல்லாம் படிச்சுட்டு ஒரு பாட்டை நான் உங்களுக்காக பாடுறேன்.
ஆமா
அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுமிதா அமுதா.
ஆமா. அதுக்கப்புறமா சூப்பர் சர்ப்ரைஸ் இன்னைக்கு வேற ஒண்ணு இருக்குது. சோ இது என்ன சர்ப்ரைஸ்னா திறந்து பார்க்கலாமா? இங்க போய்க்கலாம், நம்ம ஒரு சேஃபான இடத்துக்கு. சோ இங்க போயிட்டு பார்க்கலாம். சோ என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க? ரொம்ப நாள் ஆசை. ஆசைப்பட்டா மட்டும் போதாது, அடம் பிடிக்கணும்.
இந்த இது அதுலயே வாரண்டி இருக்கு, வாரண்டி விடாது, களையாத வச்சிரு.
வா, ஆ இந்த இதுதானே?
ம்
ஓகே,
ஏதாவது இருந்தா கொண்டு கொடுக்கணும், களையாத வச்சிரு.
ம் சரி. டூ இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறமா ஓகே, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. It's open.
எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கா? எனக்கும் எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்கு. என்ன நம்ம வாங்கியிருக்கோம்னா தையல் மிஷின். இதுக்கு தெரியாம எடுத்து கீழே விழுந்துடக்கூடாது. ஓகே, இந்த தையல் மிஷினுக்கு தேவையான அந்த சின்னதாக அதுவும் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இதுதான் அதுக்குள்ளே போடணும் போல. ஓகே, அப்புறமா சேச்சி அவங்க தச்சு காட்டினாங்க.
இல்ல இல்ல, புதுசா வாங்குறது எப்படி தைச்சு காட்டுவாங்க?
நூலு இருக்கு, துணியும் இருக்கு. அதுக்குதான்
எங்க இருக்கு?
இதுல இருக்குது நூல் கண்டு, ஒரு நூல் கண்டு போட்டிருக்காங்க. அப்புறம் ஒரு சின்ன துணி ஒன்று இருக்கு. ஸோ சின்னதா ஒரு வெயிட்லெஸ் தான் இது, ரொம்ப வெயிட்லாம் கிடையாது. ஒரு எங்கனாலும் கேரி பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. ஓகே, சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கு வந்து நமக்கு பெடல் இருக்குது. ஸோ கால் மிதிக்கி இது வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து எலக்ட்ரிக்கல் மெஷின் தான். அதுக்கப்புறமா இதுக்கு வந்து தைக்கிறதுக்கு ரெண்டு நூல் கண்டு கொடுத்துருக்குறாங்க. அப்புறமா டூ இயர்ஸ் வாரண்டியும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து இனி வந்து தச்சு பழகணும், நம்மளோட வேலை. அதுக்கப்புறமா
ஏய், இது இந்த கலர் லாவெண்டர் கலர்ல இருந்தது, கொஞ்சம் ஒயிட்ல வேணும் இருக்கணுமே.
இப்படிதான் வருது ஈஸியா.
எங்க துணி? எங்க துணி எங்க இருக்கு?
இந்தா
ஓகே, அப்படியே கொடுத்துருக்காங்க.
இவங்க சாப்பிட போன இடத்துல வாட்டர் பாட்டில் கொடுத்துருக்குறாங்க, அதையும் எடுத்துட்டு வந்திருக்காப்புல. அதுக்கப்புறமா வேற என்ன வாங்கியிருக்கோம்னா, ஓகே, ஒரே சந்திரமுகி மாதிரி தான். இந்தா இந்தா நெத்தி சுட்டி அது அந்த மாதிரி ஒரு சிசர் வந்து துணி கட் பண்றதுக்கு ஒரு சிசரு. அதுக்கப்புறமா இந்த நூல் கண்டு, நூல் கண்டு கண்டிப்பா வேணாம், கொஞ்சோண்டு தான் இருக்குது இந்த நூல் கண்டு, லேசா சுத்தி இருக்கான் ரவுண்டை. இந்த நூல் கண்டு, கொஞ்சம் சிசரு, அப்புறமா நீடில்லு.
ஸோ நீடில் வச்சுருக்குறோம். அதுக்கப்புறமா அது வந்து நீடில் தனியாக வாங்கினது. ஸோ இந்த ரெண்டு சாரி வாங்கியிருக்கிறோம். ஸோ இந்த சாரியில் தான் வந்து நம்ம வந்து தைக்க போகிறோம். இந்த சாரி, அதுக்கப்புறமா அந்த சாரிக்கு வந்து ரெண்டு ரெண்டு மீட்டர் வந்து இந்த லைனிங் கிளாத்து வாங்கியிருக்கிறேன். ஆக்சுவலாக இந்த ரெண்டு மீட்டர் அப்போ காணாது அப்படிங்கிறது எனக்கு அப்போ தெரியாது. ஸோ இப்போ கண்டினியூவாக நம்ம தச்சிருக்கிற வீடியோவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்த செட்டப் பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ஆக்சுவலாக சேச்சி வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து இந்த தையல் மிஷின் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த தையல் மிஷின் வந்து ரொம்ப ஹேண்டியாக தான் இருக்குது. ஈஸியாக நம்ம எங்கேனாலும் தூக்கிட்டு போயிடலாம். இந்த மாதிரி மிஷின்ஸ் தான் நிறைய பேர் வந்து சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு வாங்கியிருக்கிறாங்க. பட் எனக்கு வந்து ஸ்டிச் பண்ண தெரியாது, சுத்தமாக ஸ்டிச் பண்ணவே தெரியாது. அப்போ வந்து சரி நம்ம கற்றுக்கலாம், ஏதாவது தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு ஆசை அந்த உடனே இந்த மிஷினை வாங்கியாச்சு. ஸோ இது வந்து டூ ஹண்ட்ரட் ரியல். இது வந்து நம்ம ஊர் காசுக்கு ஒரு ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் இருக்கும். ஓகே, இப்போ வந்து அதில் வந்து ஒரு ட்ரெஸ்ஸு நான் வந்து தச்சு வச்சிருக்கிறேன். ஆக்சுவலாக இந்த ட்ரெஸ்ஸு தைக்கிறதுக்கு எவ்வளோ ஆச்சு அப்படின்னா, இந்த மாதிரி நூல், டேப்பு, அப்புறமா அதுக்கு பாபின் கேஸு, இந்த நூல் எல்லாமே வந்து அது ஒரு அமௌண்ட் ஆச்சு. அது தனியாக வாங்குறதுக்கு மிஷினோட த வந்து ஒரு சின்ன சின்ன ரெண்டு நூல் கண்டு அப்புறமா ஒரு பாபின் கேஸ் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் அதுவுமே நமக்கு காணாது, ரொம்ப தைக்கிறதா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு நிறைய நூல் வேணும். அதனால கொஞ்சம் நூலுமே வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறமா ஒரு சிசர் வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து நம்ம எல்லா துணியை கட் பண்ணுறதுக்காக இந்த சிசர் வாங்கியிருந்தேன். அப்புறமா ஒரு டேப்பு, ஸோ இதெல்லாமே வாங்கியிருந்தேன். ஸோ காமனாக தைக்கிறதுக்காக. ஸோ இப்போ இந்த பொருள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ நான் அதில் என்ன தைச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு ஒரு சாரி வாங்கியிருந்தேன். ஸோ அந்த சாரி வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ரியால்ஸுக்கு வாங்கியிருந்தேன். ஸோ அந்த சாரியை வந்து கன்வெர்ட் பண்ணி இந்த ட்ரெஸ் வந்து தைச்சிருக்கிறேன் நான் வந்து. தெரியுமா? ஸோ இந்த ட்ரெஸ் வந்து தைச்சிருக்கிறேன் நான் வந்து. ஆக்சுவலாக இந்த ட்ரெஸ் தைக்கிறதுக்கு ரெண்டு நாள் ஆச்சு. நேற்றைக்கு அப்புறம் நேற்றைக்கு வந்து எனக்கு ஆஃபு. நேற்றைக்கு ஃபுல்லாக உட்காந்து இதையே தைச்சிட்டு இருந்தேன். அப்புறமா என்னாச்சுன்னா ட்ரெஸ்ஸு தைச்சிட்டு இருக்கும்போது இடையில வந்து மிஷின் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அப்புறமா மிஷின் வந்து சரி பண்ணி அப்புறமா திருப்பி இன்னைக்கு வந்து இந்த ஓரம்லாம் அடிக்காம இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் அடிச்சிட்டேன். இதுல என்ன மிஸ்டேக் நான் பண்ணிட்டேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைமா தைக்கிறதுனால நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கு. ஆனா உள்ள வந்து எம்ப்ராய்டரி அந்த லைனிங் கிளாத் போடுவோம்ல, ஸோ அந்த லைனிங் கிளாத் வந்து ரெண்டு மீட்டர் தான் வாங்கிட்டு வந்தோம். பட் ஆனால் இதுக்கு யூஸ்வலா த்ரீ மீட்டர்ஸ்க்கு மேலேயாவது இந்த ட்ரெஸ்ஸுக்கு தேவைப்படும், ஏன்னா லென்த்தியாக இருக்கிறதுனால. பட் ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததுனால நான் முன்னாடி கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். சைடில் வந்து இந்த இடத்துல வந்து லைனிங் கிடையாது, இந்த இடத்துல நான் லைனிங் போடலை. ஸோ இந்த இடத்துலையும் லைனிங் இருக்காது. ஸோ அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. அப்புறமா பாடி சைடில் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, அந்த தையல் எல்லாமே நான் ரொம்ப மோசமாக தான் தைச்சிருக்கிறேன் ஃபர்ஸ்ட் டைமாக தைச்சிருக்கிறதுனால. பட் ஆனால் ஒரு நைஸ் லுக் வந்திருக்கு, நல்லா தான் இருக்குது, போடலாம். ஃப்யூச்சரில் நான் இந்த ட்ரெஸ்ஸு போடும்போது ஹாப்பியாக இருக்கும். நானே தைச்சது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆக்சுவலாக நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது, பட் இருந்தாலும் பரவாயில்ல. ஃபர்ஸ்ட் ட்ரை எப்போவுமே தப்பு இருந்தால் அதுலேருந்து லேர்ன் படிப்பேன். ஸோ இதில் பண்ண தப்பை நெக்ஸ்ட் டைம் தைக்கும்போது நான் வந்து தைக்க நம்ம தப்பெல்லாம் வந்து கரெக்ட் பண்ணிப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் ரொம்ப ஹாப்பி.
ஓகே, இன்னொரு சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஆக்சுவலாக எனக்கு எனக்கு த்ரீ டு லெவன் டியூட்டி இருக்குது. இப்போ மணி ஒரு பன்னெண்டரை பக்கத்தில் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறமா கிளம்பணும். சரி பார்ப்போம். டாட்டா.